Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது வெஜிடேரியன்களுக்காக நல்லா ஒரு காளான் மசாலா சும்மா கறி டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். காளானில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. மட்டனில் இருக்க சத்துக்கள் எல்லாமே இருக்குது. வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 200 காளான் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் க்ளீனிங் வீடியோ போட்டிருக்கேன், காளானை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. இப்போ நம்ம ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது பொரியவும் ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10-15 வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் கசகசா அதையும் சேர்த்துட்டு ஒரு 4 முந்திரி, இது மசாலாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சில்லு தேங்காய் சில்லு அதை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன், ரொம்ப போடாதீங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இதோட ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கிளறி விட்டுக்குருவோம். ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா அரைக்கத்தான் போகிறோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. அதை நம்ம மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு வெங்காயம் போட்டு வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் காஷ்மீர் தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். ரொம்ப வதக்காதீங்க, கருகிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதோடு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கியிருக்கிறதுனால ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளானையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுக்குருவோம் அந்த மசாலாவில். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். காளானில் வந்து எப்பயும் தண்ணி விடும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ உப்பு போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா தண்ணி விட்டு வெந்து வரும். பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த காளானில் நிறையா சத்துக்கள், புரோட்டீன் நிறையா இருக்குது. நீங்கள் கறி சாப்பிடாதவங்க கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி விதவிதமாக சாப்பிட்லாம். காளானில் அந்த சத்துக்கள் பூரா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தோம்னா நல்லா இந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
சப்பாத்தி, பூரி, ரொட்டி இதுகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம கருவேப்பிலையும் போட்டு கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. கொத்தமல்லி போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு விட்டுருவோம். அடுப்பை அமர்த்திடுவோம். அமர்த்திட்டு பார்த்தோம்னா சூப்பராக இருக்குங்க. அந்த காளானும் மசாலும் பின்னி போயிருக்கும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட காளான் மசாலா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.